இன்றைக்கு நிறைய பேருக்கு சளி ஏற்படுது. இந்த சளியை நீப்பதற்கான சிறப்பான ஒரு மருத்துவம் தான் வெள்ளை பூண்டு. இந்த வெள்ளை பூண்டை சாப்பிட்டு கொண்டு வருவதால் சளி ஏற்படாது.
ஏண்ட தலையில முடி வளருதில்லை, ஏண்ட தலையிலிருந்து பொடுகு தொல்லை போகுதில்லை, ஏண்ட தலை முடி கொட்டுறது நிற்குதில்லை, இப்படி நிறைய பேரோட கம்ப்ளைண்டாக இருந்து கொண்டிருக்குது. ஏண்ட கேள்வி, எப்படி வளரும், எப்படி வளரும்? நாங்கள் சொல்கிற முறையில் நீங்கள் பூசாமல், நீங்கள் இந்த மருத்துவத்தை பாவிக்காமல் இருந்தால் எப்படித்தான் ரிசல்ட் கிடைக்கும்? ஜர்ஜீர் ஆயில், ஆமணக்கு ஆயில், ஒலி ஆயில், பாதம் ஆயில், கற்றாழை ஆயில், கொக்கனட் ஆயில், எள்ளு ஆயில், இதை தவிர இன்னும் ஏராளமான ஆயில்கள் கலந்து தயாரிக்கப்பட்ட இந்த அரப் ஹேர் ஆயில். இந்த ஆயிலை நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் பூசி கொண்டு வந்தால் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். சரி, எல்லார தலையில் ஓடும் ஒரு யோசனை, எப்போ ரிசல்ட் கிடைக்கும்? ஒரு கிழமையிலையா, ரெண்டு கிழமையிலா? ஆமாம், ஒரு கிழமை ரிசல்ட் கிடைக்கலாம், ரெண்டு கிழமையில ரிசல்ட் கிடைக்கலாம், அல்லது ஒரு மாசத்தில் ரிசல்ட் கிடைக்கலாம், ரெண்டு மாசத்துல ரிசல்ட் கிடைக்கலாம், அல்லது மூணு மாசத்துக்கு ரிசல்ட் கிடைக்கலாம். இது பாவிக்கக்கூடிய முறைக்கு நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் பாவிச்சு கொண்டு வர்றதால ரிசல்ட் கிடைக்கும். சிறப்பான ஒரு ஆயில் நம்முடைய மக்களுக்கு விலை குறைவாக கொடுக்கப்படுது. கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சைஃபர் ஏழு ஆறு இருபத்தஞ்சி எண்பது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த ஃபோன் நம்பரை கன்டாக்ட் பண்ணி இப்போவே உங்களுக்கு ஆர்டர் செஞ்சு கொள்ளலாம். எந்த விதமான சந்தேகம் இல்லை. சக்ஸஸான ஆயில். இந்த விஷயத்த மற்றவங்களுக்கும் அனுப்பிக்கோங்க, உங்களோட நண்பர்களுக்கும் சொல்லிக்கோங்க, அவர்களும் பலன் காணட்டும். இது மாதிரி மருத்துவ விஷயங்களை பார்த்து கொள்றதுக்கு மறக்காம எங்களை ஃபாலோ செஞ்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி மருத்துவ விஷயங்களை உங்களுக்கு கேட்டுக்கொள்றதுக்கு முடியும். உங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ விஷயத்தை கேட்டுக்கொள்ளணும் இருந்தால் எங்கள்கிட்ட கேட்டுக்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பதிலளிக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.